We have registered more than 1192 Gunda Setter. இதுல சில கேட்டகரிஸ் இருக்கு. இந்த டோட்டல் கேட்டகரி நான் சொல்றேன்னா அதுல ரவுடிகள்ஸ் 666 ரவுடிகள்ஸ் மேலேதான். மீதி நம்ம கோட்பா கேஸ், அந்த ITPU case, property offenders இருக்கிறாங்க. இது கணக்கு என்னட்ட இருக்கு. இதை நான் ஷேர் பண்ணணும்னா எல்லார்கிட்ட ஷேர் பண்றேன். இது நமக்கு ஓர் மெத்தட் நம்ம ரவுடிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன். இன்னொரு ஆக்ஷன் நம்ம பிரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்றோம். சட்டத்துக்கு சிஆர்பிசி ஆக்ஷன். ஸோ அதுல நடவடிக்கை கேட்டானா அந்த குண்டாஸ் டீடைல் என்கிட்ட வந்துச்சு. கிட்டத்தட்ட 6000 பேர்ல 758 பேர் இப்போ ஜெயில இருக்கிறாங்க. அதுல கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டல் நம்மகிட்ட 64 பேர் இருக்கிறாங்க. அதுல 24 பேர் இப்போ உள்ளே இருக்கிறாங்க, ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க. சோ இது மாதிரி டேர் அண்ட் டேக்கோ சிஸ்டத்துல யாரால நமக்கு தவறான இந்த சுச்சுவேஷன்ல வருவாங்கன்னா அவங்கள நடவடிக்கை ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் பண்றோம். அண்ட் குண்டாஸ் டீடைல் அண்ட் இது டீடைல் இது மேலே நான் சொன்ன we have preventive detention under CrPC section. So அதுல கிட்டத்தட்ட I think அத டீடைல்ஸ் எனக்கு கையில இருக்கு. நான் கொஞ்ச நேரம் அப்புறம் அதை தர்றேன். இதுதான் நம்ம சிஸ்டம் ரவுடிஸ் மேலே கண்காணிப்பு வச்சிருதுக்கு. ஸோ அதை நீங்க பார்த்தோன்னா கடந்த வருடங்கள்ல இன்னி ஆண்டுல we have done extra work and we are keeping because elections இருந்தது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் பண்ணும்போது இதுதான் இன்னைக்கு நமக்கு கணக்கு. லாஸ்ட் இயர் கணக்கு இருந்து கூடுதல் போயிடுச்சு. ஃபுல் இயர் இன்னைக்கு 6 மந்த்ல அது அதிகம் பண்ணிட்டோம். சி ஆம்ஸ்ட்ராங் மேலே because இப்போத அவங்க இறந்தவர் இருக்காரா, டோட்டல் கேசஸ் 7 கேஸ் இருந்தது. அதுல எத்தனை க்ளோஸ்? ஸோ அதுல எல்லா 7 case acquitted and close. See, as of now the investigation prove that there is no such thing. See, எந்த மாதிரி ஒரு மனிதர் அவர் கூட அவங்க சொந்த பாதுகாப்பு நீங்க சொல்றீங்க பார்த்துட்டு இருந்தாரா, இன்னைக்கு ஏன் இப்படி நடந்தது, we'll inquire into that. அதை இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வரோம். ஸோ இது மெயின் கேமரால அண்ட் ஃபர்ஸ்ட் I witness அக்கவுண்ட்ல நம்மகிட்ட சொன்னாங்க. ஸோ அத டீடைல், சில டீடைல்ஸ் ப்ளீஸ் எனக்கு விசாரிச்சு அப்புறம் சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஸோ சில அத மேல நம்மகிட்ட தகவல் இருக்கு வச்சிருக்காங்க, but only after initial investigation சொல்றேன்.
அது ஒன்லி ஆஃப்டர் இனிஷியல். தயவுசெய்து இந்த மாதிரி முக்கியமான கேஸ்ல நமக்கு என்ன தகவல்கள் இருக்குன்னா அந்த சரியான நடவடிக்கை பண்றதுக்கு நமக்கு டைம் கொடுங்க. That is the clue, no? That is how we have zeroed down. We have evidences and we have witness accounts. So that let it be part of investigation. I can only say these are all the initial things which we have collected point toward being them involved in the particular incident. See, all that is part of investigation. It will be brought on record subsequently. Huh? See, actually preventive action we have been taking all around. I can also confirm, and just that figure is not in my hand, but the murder cases compared to last year have actually come down. First 6-month murder figure, ACCRB. So first 6-month murder figure have actually come down. அதை நான் ஜஸ்ட் ஷேர் பண்றேன். ஸோ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, but our figures are proving otherwise. அத லாஸ்ட் இயர் ஆல்சோ நீங்க பாத்தீங்க, சென்னை வாஸ் ஆல்சோ, நான் சொல்லலையே, இது NCRB data, it is the safest city for women in the country. அதே மாதிரி ஒரு private agency from the UK, அவங்க இந்தியன் சிட்டிஸ் இல்ல, உலகத்துக்கு எல்லா பெருநகர் பத்தி அவங்க பண்ணிருக்காங்க. ஸோ இந்தியால they have given Chennai as a safest city in India. So அதுக்கு லாஸ்ட் இயர் கம்பேரிட்டிவ் ஃபிகர் பார்த்தோன்னா டோட்டல் மர்டர் கேசஸ் முதல் 6 மாதங்கள்ல நமக்கு கம்மியா இருக்கு. So we are having a reduced trend of murder cases in the first 6 months. I can share that figure with you. So இது I think just press note கூட, நான் லாஸ்ட் இயர் அண்ட் இந்த year comparative figure for murder, அதுல ரிவெஞ்ச் மர்டர் எவ்வளவு இருக்கு அதை ஷேர் பண்றேன். அதை சொன்னேன். இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, சில நம்மகிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை கொஞ்சம் விசாரிச்சுட்டே இருக்கிறோம். இப்போ அதை பத்தி சொல்ல முடியாது, பட் நம்ம சரியான விசாரிக்கும் போது இது எல்லாம் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருப்பாங்க. சோ அந்த மர்டர் கேஸ் கடந்த ஆண்டுல முதல் 6 மாதம் 2023ல 63 மர்டர் இருந்தது. இன்னைக்கு தேதியில நமக்கு டில் 36 2024 58 மர்டர்ஸ் தான். ஸோ இதுல 5 மர்டர் ஆக்சுவலி டிக்ளைனிங் ட்ரெண்ட்ல இருக்கு நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம முதல் விசாரிக்கும் போது 3 மணி நேரத்துல நம்ம சும்மா போய் பிடிக்கலையே, ஏதாவது நம்ம ஆள் விசாரணை அப்புறம் கொஞ்சம் நமக்கு நல்ல க்ளூ கிடைச்ச அப்புறம் தான் பண்ணிருக்காங்க. ஸோ இது மேலே அவங்க என்ன சொல்றாங்க அதை பத்தி நம்ம விசாரிக்கலாம். But all will be part of investigation. So முதல் 24 ஹவர்ஸ் 24 மணி நேரம் முடியலையே, இது மேலே எந்த எந்த அவங்களுக்கு டவுட் இருக்க யாரால் நமக்கு சொல்றாங்க எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிச்சிட்டோம். இன்னும் நம்ம ஆள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, சரண்டர் ஆகலையே. அது ஃபிகர்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இது இது நான் சொன்னேன், I can only talk with figures and details. Now I can talk about figure 66 இருந்து 58. இன்னொரு குண்டர் சட்டத்தை பத்தி நான் சொல்லிட்டேன். Last year it was only half இயர்ல எவ்வளவு இப்போ நான் பண்ணிட்டேன். It was not done in full year. Preventive arrest figure கொடுத்துட்டேன். NCRB data உங்களை முன்னாடி இருக்கு. Traffic road accident reduction data உங்களை முன்னாடி இருக்கு. ஸோ சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல we can only talk about certain facts and figures நம்ம முன்னாடி இருக்கிறோம். பட் இது போல in Greater Chennai City Police, Chennai பெருநகர் காவல்ல நம்ம பொதுமக்களுக்கு பாதுகாப்புக்கு நமக்கு மிக முக்கியம். அதாவது நம்ம நம்பர் 1 வேலை. எல்லாம் கிரைம் ப்ரிவென்ட், குற்றம் ப்ரிவென்ட் பண்ண அத நம்ம இன்னொரு வேலை. We are only here for the public and serving as per the needs and requirement of the public. And we are fully competent to handle the situation in Greater Chennai City Police. அதாவது நம்ம உறுதி, we will always be here for the people. பொதுமக்களுக்காக அவங்கள உதவிக்காக அங்கே இருக்கிறோம். நம்ம நீங்க எனக்கு ஸ்பெசிபிக் இன்சிடென்ட் சொன்னா சொல்றேன். இது கணக்கு உண்மையான கணக்கு இருக்கு. tamilnadu பொறுத்த வரைக்கும் நம்ம SCRB இருக்கிறாங்க, NCRB இருக்கிறாங்க. எல்லா டேட்டா CCTNS நெட்வொர்க்ல உடனடியாக போட்டுரும். சோ இது கணக்கு பார்த்ததானே I am saying. So நீங்க ஒரு இம்ப்ரெஷன் பத்தி பேசுறீங்க, ஒரு பப்ளிக் பெர்செப்ஷன் பத்தி பேசுறீங்க, எனக்கு தெரியாது. But we are here to work on the factual situation. எந்த சம்பவம் நடந்ததுன்னா we are here to take immediate and prompt action. அதான் கேஸ் பிடி போகணும், ட்ரையல் போகணும். இது சரியான தண்டனை வரைக்கும் கொண்டு போறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணிருக்கோம். நீங்க இப்போ என்ன கேக்குறீங்கன்னா சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க. நோ, பிரிலிமினரி சொன்னான இது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்ல, அரசியல் மோட்டிவ் வர்றது சான்ஸ் ரொம்ப கம்மி இருக்கு. அவருடைய ஆரம்பத்துல அரசியல்ல லைஃப்ல வந்த பிறகு சில சமயத்துல அவருக்கு பிரச்சனை இருந்தது. That was political. Sometime வேற குரூப் தகராறு இருந்தது. ஸோ அதுல மேக்சிமம் நம்ம அந்த ஆங்கிள் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறோம். பட் பொலிட்டிக்கல் ஆங்கிள் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்கு. இது மேலே ஃபர்தர் டீட்டெயில் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் தான் நான் சொல்ல முடியும். பட் எல்லாரும் டீட்டெயில்ஸ் இப்போ சப்போஸ் நான் இப்போ ஷேர் பண்றேன்னா எனக்கு சில பேர் இப்போ பிடிக்க வேண்டி இருக்கு, சில பேர் மேல நமக்கு சந்தேகம் இருக்கு. பட் இந்த கேஸ் விளக்கு பத்தி நீங்க கேட்டனா அவரு அந்த பாலு சுரேஷ் அவருடைய பொன்னை பாலுவுடைய அண்ணன் அந்த அந்த ஜெயில இருக்கும்போது ஒரு சம் சிச்சுவேஷன் நடந்தது. அத எங்கள் நம்ம சரியான விசாரிச்சுட்டே இருக்கிறோம், அதுல என்ன நடந்தது. ஸோ அந்த டீட்டெயில் நம்ம ஃபுல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும். அந்த ஏன் நான் இதை பத்தி சொல்லிடுறேன், Because அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் மட்டும் இல்லை, நம்ம விசாரிக்கும் போது சின்ஸ் it's murder case எல்லாரும் எங்கூர்ல போறோம். அந்த டீடைல்ஸ் இப்போ நமக்கு நம்ம ஃபைல்ஸ்ல ரெக்கார்ட்ஸ்ல சில டீடைல்ஸ் இப்போ இல்ல. Earlier he was a history sheeter. அந்த கோர்ட் மூலியமா அந்த history sheet was closed. But அத முன்னாடி ஏதாவது மோட்டிவ் இருந்தானா we are not ruling out any chances. So further investigation will only prove. அதை தான் நான் சொல்றேன். ஸோ என்ன நடந்ததுன்னா I cannot point out to a particular thing. இப்போ நான் அதை பத்தி சொல்ல முடியாது. பட் எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிக்கிறோம்னு சொன்னேன் நான். See, other it will come out clearly in the investigation. But on the face of it நீங்க பார்த்தனா you can see that there seems to be some strong angle pointing towards this direction if at all there is a retaliation. So அதை தான் நான் சொல்றேன். பட் இல்ல கம்ப்ளீட் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும். நம்ம நீங்க இந்த கேள்வி கேக்குறீங்கன்னா, சி இந்த 3 மணி நேரத்துல நம்ம முதல் அக்யூஸ் ஃபீஸ்ட் பண்ண. ஸோ இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும்போது ஒரு நம்ம நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்துட்டோம் நம்ம அடிஷனல் கமிஷனர் மூலியமா. மீதி நம்ம சிட்டி போலீஸ்ல நிறைய ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, இந்த இடத்துல ஏற்கனவே வேலை பார்த்திருக்காங்க. நம்ம இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்காங்க, சில சீனியர் ஆபீசர், அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் படிதான் இந்த முதல் அக்யூஸ்ட் மூலியமா நம்ம தேடும் போது so we were able to get them early. அதுல சான்ஸ் சரண்டர் வேண்டு சொல்லியிருக்கீங்க. நமக்கு we know very clearly how எவ்வளவு நம்ம ஆளை வேலை பார்த்திருக்காங்க. பட் இதுல நீங்க கேக்குறீங்கன்னா இந்த பாலு அலியாஸ் பொன்னை பாலு அவர் மேல கிட்டத்தட்ட 4 கேஸ் இருக்கு. அண்ட் then Manivannan மேலே ஒரு கேஸ், திருமலை மேலே 7 கேஸ், திருவெங்கடம் மேலே 4 கேஸ், இந்த மாதிரி எல்லார் மேலே சிலர் பேருக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இருக்கு. ரெண்டு ஓராளுக்கு மட்டும் அருள் மேலே ஒண்ணுமே இல்லை. பட் அதை இப்போ தேடிட்டு இருக்கிறோம். ஒரு ஆள் சந்தோஷ் இருக்கிறான், அவர் மேலே சித்தூர் மாவட்டத்துல ஆந்திர மாநிலத்துல ஒரு கேஸ் இருக்கு. ஸோ பட் இப்போ டீடைல்ஸ் வாங்கிட்டே இருக்கிறோம். பட் சில பேர் மேலே பழைய கேசஸ் இருக்கு. அதை பத்தி நான் நம்ம நேத்துல இருந்து விசாரிச்சுட்டே இருக்கிறோம். அத மாதிரி தகவல் நமக்கிட்டே சொன்னாங்க, அந்த மாதிரி அவர் மேலே த்ரெட் இருந்தது. பட் நம்ம எல்லா ரெக்கார்ட்ஸ் பார்த்த பிறகு அவர் மேலே டைரக்ட் த்ரெட் நமக்கு எந்த வெளியிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி பிரைவேட் நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க அப்படி ஒண்ணுமே இல்லை. பட் அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சிக்காரன் இருக்கும்போது ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப் BSP அவர் சில அரசியல் இருக்கும்போது போகும்போது நம்ம ஆளு ISL பார்த்துட்டே இருக்கிறாங்க. பட் ஒன்னு ஸ்பெசிபிக் த்ரெட் ஒண்ணுமே நம்மகிட்ட வரலையே. இன்னும் அவரு கன் திருப்பி நம்மகிட்ட 13ஆம் தேதி ஜூன்ல திருப்பி வாங்கிட்டாரு. சோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்கு. அது 31/12/2027 வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க.
ஸோ மார்ச் மாதத்துல நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோட்ல சரண் பண்ணாராம். பட் திருப்பி 13ஆம் தேதி எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டாரு. ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷன்ல இருக்கு. சி, அந்த அவங்க சொல்றாங்கன்னா தட் அவங்களுடைய ஃபீலிங் இருக்கு. பட் நமக்கு லிங்கேஜஸ் விசாரிக்கும் போது இப்போ வருது. அதை தான் நான் சொன்னேன், டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம டீம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது இம்பார்ட்டன்ட் கேஸ் இருக்கு நமக்கு. ஸோ இது சரியான இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதானா நம்ம எண்ட் வரைக்கும் கொண்டு போகலாம். ஸோ அப்படி சரியான அக்யூஸ்டு சொல்றாங்க. I personally feel நம்ம இன்வெஸ்டிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க மேலதான் பாயிண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்போ செம்பியம் police ஸ்டேஷன் அந்த பகுதியில ஒரு சென்னை பந்தர் கார்டன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிரவுண்ட்ல இங்கிருந்து முதல் போறாங்க. பட் அங்கிருந்து கரெக்டா சரியான பரியல் எங்க பண்ணோம்னா இப்போ பேசிட்டே இருக்கிறாங்க. மேக்சிமம் நமக்கு கவர்மெண்ட் பரியல் கிரவுண்ட் இருக்கு, அதை நம்ம அனுபவ எடுத்து இருக்கோம். ஸோ எங்கே நமக்கு இந்த மாதிரி பரியல் பண்ணலாம், ஒரு தனியா இதுல நம்மகிட்ட இப்போ ஒன்றும் தகவல் இல்லை. பட் நிறைய ஆபீசர்ஸ் நடுவில் போஸ்ட் பண்ணிருக்கோம். ஆபீசர்ஸ் சுச்சுவேஷன் பேஸ்டு நமக்கு டிப்ளாய்மெண்ட் ஃபுல்லா வழியில இருக்கு. காலையில் நீங்க பாத்தீங்க மருத்துவமனையில நமக்கு என்னென்ன சில பேர் வருவாங்க, அங்கே கொஞ்சம் இமோஷனல் இருக்கிறாங்க, அதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுத்தேன். கொஞ்சம் நேரம் பேசின அப்புறம் நம்ம அடிஷ்னல்ஸ் ரெண்டு இருந்தாங்க, டிராபிக் இவங்க எல்லாம் சரியான பேசிட்டு அப்போ முடிச்சுட்டாங்க. டிராபிக் சுச்சுவேஷன் நார்மல் இருக்கு. போற வழியில எல்லாம் சரியான ஏற்பாடு பண்ணிருக்கோம். அதை சொன்ன நீட் பேஸ்ட். இந்த காலையில இருந்து நம்ம சுமார் 300 மேலே இருந்தாங்க அந்த நம்ம ராஜீவ் காந்தில. இது மேலே நமக்கு மேபி இந்த கிரவுண்ட்ல கேட்டானா, because இந்த government high secondary school ground இருக்கு. ஸோ அங்கே கொஞ்சம் வெளியே நமக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். நடுவுல சில பிக்கெட்ஸ் போட்டிருக்காங்க, கோலத்தூர்ல, பெரம்பலூர்ல, செம்பியம், ஒட்டேரி, அயனாவரம், பூந்தமல்லி ஹை ரோடு இந்த பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் கொடுத்திருக்கோம். ஒரு இடத்துல முக்கியமான இடங்கள் ஜங்ஷன்ல அங்கே ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் இருக்கு. பட் இப்போ நீங்க பாத்தீங்க, நம்ம பிடிச்ச அக்யூஸ்டு இந்த பாலு, அவருடைய சொந்த ஒரு பொன்னை ஊரு வெள்ளூர் மாவட்டம். ஸோ அதே மாதிரி மணிவண்ணனுடைய திருவள்ளூர் மாவட்டம், திருமலை உடைய ஊர் பெரம்பூர். ஸோ இதுல தென் மாவட்டங்கள் ஆள் நம்ம பிடிச்ச ஆள் யாருமே தென் மாவட்டங்கள் ஆள் இல்லை. ஸோ அதை தான் நான் சொல்றேன். சி, நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்டகரி A+, A, B, C நமக்கு 3 கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரிஸ்ல நம்ம டோட்டல் கிட்டத்தட்ட 4000 பேர் கிட்ட நம்ம ஆள் நம்ம ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிறாங்க. அந்த 4000 பேர்ல கிட்டத்தட்ட 750 பேரு, இதுல 750 பேர் அவங்க ஜெயில்ஸ்ல இருக்கிறாங்க. இப்போ வெளியே இல்ல, அவங்க உள்ளே இருக்கிறாங்க. அது மேலும் நம்ம குண்டர் சட்டம், அந்த குண்டர் சட்டம் கேட்டானா வருடங்கள் 2021ல 409, 22ல 406, 23ல 714. இன்னைக்கு தேதியில 6 மாதங்கள் வரைக்கும் மட்டும் நமக்கு சுமார் 769. ஸோ லாஸ்ட் இயர் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா 714ல 769 நம்ம விளக்குகள் போட்டிருக்கோம். டோட்டல் டிடென்ஷன் கடந்த ஓர் ஆண்டிலிருந்து கேட்டானா லாஸ்ட் 1 ஜூலை 2023 இருந்து 30th June 2024 வரைக்கும் 1192, 1192. கடந்த வருடங்கள் 2019 இருந்து நமக்கு இதுக்கு மேலே 2017 வரைக்கும் எனக்கு கணக்கு இருக்கு. ஒரு இயர்ல, ஒரு வருடங்கள்ல டோட்டல் கணக்கு we have register more than 1192 குண்டர் சட்டர். இதுல சில கேட்டகரிஸ் இருக்கு. இந்த டோட்டல் கேட்டகரி நான் சொல்றேன்னா அதுல ரவுடிகள்ஸ் 666 ரவுடிகள்ஸ் மேலேதான். மீதி நம்ம கோட்பா கேஸ், அந்த ITPU case, property offenders இருக்கிறாங்க. இது கணக்கு என்னட்ட இருக்கு. இதை நான் ஷேர் பண்ணணும்னா எல்லார்கிட்ட ஷேர் பண்றேன். இது நமக்கு ஓர் மெத்தட் நம்ம ரவுடிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன். இன்னொரு ஆக்ஷன் நம்ம பிரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்றோம். சட்டத்துக்கு சிஆர்பிசி ஆக்ஷன். ஸோ அதுல நடவடிக்கை கேட்டானா அந்த குண்டாஸ் டீடைல் என்கிட்ட வந்துச்சு. கிட்டத்தட்ட 6000 பேர்ல 758 பேர் இப்போ ஜெயில்ல இருக்கிறாங்க. அதுல கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டல் நம்மகிட்ட 64 பேர் இருக்கிறாங்க. அதுல 24 பேர் இப்போ உள்ளே இருக்கிறாங்க, ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க. சோ இது மாதிரி டேர் அண்ட் டேக்கோ சிஸ்டத்துல யாரால நமக்கு தவறான இந்த சுச்சுவேஷன்ஸ்ல வருவாங்கன்னு அவங்கள நடவடிக்கை ப்ரிவென்டிவ் டிசிஷன் பண்றோம். அண்ட் குண்டாஸ் டீடைல் அண்ட் இது டீடைல். இது மேலே நான் சொன்ன we have preventive detention under CrPC section. So அதுல கிட்டத்தட்ட I think அந்த சிஆர்பிசி மட்டும் கொடுங்க, இதுல இல்லை.
அத டீடைல்ஸ் எனக்கு கையில இருக்கு, நான் கொஞ்ச நேரம் அப்புறம் அதை தர்றேன். இதுதான் நம்ம சிஸ்டம், ரவுடிஸ் மேலே கண்காணிப்பு வச்சிருதுக்கு. ஸோ அதை நீங்க பார்த்தோன்னா கடந்த வருடங்கள்ல இன்னி ஆண்டுல we have done extra work and we are keeping, because elections இருந்தது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் பண்ணும்போது இதுதான் இன்னைக்கு நமக்கு கணக்கு. லாஸ்ட் இயர் கணக்கு இருந்து கூடுதல் போயிடுச்சு. ஃபுல் இயர் இன்னைக்கு 6 மந்த்ல அது அதிகம் பண்ணிட்டோம். சி, ஆம்ஸ்ட்ராங் மேலே because இப்போத அவங்க இறந்தவர் இருக்காரா, டோட்டல் கேசஸ் 7 கேஸ் இருந்தது. அதுல எத்தனை? ஸோ அதுல எல்லா 7 case acquitted and closed. See, actually preventive action we have been taking all around. I can also confirm, and just that figure is not in my hand, but the murder cases compared to last year have actually come down. First 6 month murder figure, ACCRB. So first 6 month murder figure have actually come down. அதை நான் ஜஸ்ட் ஷேர் பண்றேன். ஸோ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, but our figures are proving otherwise. அத லாஸ்ட் இயர் ஆல்சோ நீங்க பாத்தீங்க, சென்னை வாஸ் ஆல்சோ, நான் சொல்லலையே, இது NCRB data, it is the safest city for women in the country. அதே மாதிரி ஒரு private agency from the UK, அவங்க இந்தியன் சிட்டிஸ் இல்ல, உலகத்துக்கு எல்லா பெருநகர் பத்தி அவங்க பண்ணிருக்காங்க. ஸோ இந்தியால they have given Chennai as a safest city in India. So அதுக்கு லாஸ்ட் இயர் கம்பேரிட்டிவ் ஃபிகர் பார்த்தோன்னா டோட்டல் மர்டர் கேசஸ் முதல் 6 மாதங்கள்ல நமக்கு கம்மியா இருக்கு. So we are having a reduced trend of murder cases in the first 6 months. I can share that figure with you. So இது I think just press note கூட, நான் லாஸ்ட் இயர் அண்ட் இந்த year comparative figure for murder, அதுல ரிவெஞ்ச் மர்டர் எவ்வளவு இருக்கு அதை ஷேர் பண்றேன். ஓகே, அதை சொன்னேன். இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, சில நம்மகிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை கொஞ்சம் விசாரிச்சுட்டே இருக்கிறோம். இப்போ அதை பத்தி சொல்ல முடியாது, பட் நம்ம சரியான விசாரிக்கும் போது இது எல்லாம் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருப்பாங்க. சோ அந்த மர்டர் கேஸ் கடந்த ஆண்டுல முதல் 6 மாதம் 2023ல 63 மர்டர் இருந்தது. இன்னைக்கு தேதியில நமக்கு டில் 36 2024 58 மர்டர்ஸ் தான். ஸோ இதுல 5 மர்டர் ஆக்சுவலி டிக்ளைனிங் ட்ரெண்ட்ல இருக்கு நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும். அதை தான் நானும் சொன்னேன். இப்போ நம்ம முதல் விசாரிக்கும் போது 3 மணி நேரத்துல நம்ம சும்மா போய் பிடிக்கலையே. ஏதாவது நம்ம ஆள் விசாரணை அப்புறம் கொஞ்சம் நமக்கு நல்ல க்ளூ கிடைச்ச அப்புறம் தான் பண்ணிருக்காங்க. ஸோ இது மேலே அவங்க என்ன சொல்றாங்க அதை பத்தி நம்ம விசாரிக்கலாம். But all will be part of investigation. So முதல் 24 hours 24 மணி நேரம் முடியலையே, இது மேலே எந்த எந்த அவங்களுக்கு டவுட் இருக்கு, யாரால் நமக்கு சொல்றாங்க, எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிச்சிட்டோம். அதாவது ஃபிகர்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இது நான் சொன்னேன். I can only talk with figures and details. Now I can talk about figure 66 இருந்து 58. இன்னொரு குண்டர் சட்டத்தை பத்தி நான் சொல்லிட்டேன். Last year it was only half இயர்ல எவ்வளவு இப்போ நான் பண்ணிட்டேன். It was not done in full year. Preventive arrest figure கொடுத்துட்டேன். NCRB data உங்களை முன்னாடி இருக்கு. Traffic road accident reduction data உங்களை முன்னாடி இருக்கு. ஸோ சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல we can only talk about certain facts and figures நம்ம முன்னாடி இருக்கிறோம். பட் இது போல in Greater Chennai City Police, Chennai பெருநகர் காவல்ல நம்ம பொதுமக்களுக்கு பாதுகாப்புக்கு நமக்கு மிக முக்கியம். அதாவது நம்ம நம்பர் 1 வேலை. எல்லாம் கிரைம் ப்ரிவென்ட், குற்றம் ப்ரிவென்ட் பண்ண அத நம்ம இன்னொரு வேலை. We are only here for the public and serving as per the needs and requirement of the public. And we are fully competent to handle the situation in Greater Chennai City Police. அதாவது நம்ம உறுதி. We will always be here for the people. பொதுமக்களுக்காக அவங்கள உதவிக்காக அங்கே இருக்கிறோம். Okay, thank you. நம்ம நீங்க எனக்கு ஸ்பெசிபிக் இன்சிடென்ட் சொன்னா சொல்றேன். இது கணக்கு உண்மையான கணக்கு இருக்கு. tamilnadu பொறுத்த வரைக்கும் நம்ம SCRB இருக்கிறாங்க, NCRB இருக்கிறாங்க. எல்லா டேட்டா CCTNS நெட்வொர்க்ல உடனடியாக போட்டுரும். சோ இது கணக்கு பார்த்ததானே I am saying. So நீங்க ஒரு இம்ப்ரெஷன் பத்தி பேசுறீங்க, ஒரு பப்ளிக் பெர்செப்ஷன் பத்தி பேசுறீங்க, எனக்கு தெரியாது. But we are here to work on the factual situation. Case PT போகணும், ட்ரையல் போகணும். இது சரியான தண்டனை வரைக்கும் கொண்டு போறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணிருக்கோம். இது நீங்க இப்போ என்ன கேக்குறீங்கன்னா சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க. நோ, பிரிலிமினரி சொன்னான இது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்ல, அரசியல் மோட்டிவ் வர்றது சான்ஸ் ரொம்ப கம்மி இருக்கு. அவருடைய ஆரம்பத்துல அரசியல்ல லைஃப்ல வந்த பிறகு சில சமயத்துல அவருக்கு பிரச்சனை இருந்தது. That was political. Sometime வேற குரூப் தகராறு இருந்தது. ஸோ அதுல மேக்சிமம் நம்ம அந்த ஆங்கிள் தான் விசாரிச்சுட்டே இருக்கிறோம். பட் பொலிட்டிக்கல் ஆங்கிள் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்கு. இது மேலே ஃபர்தர் டீடைல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் தான் நான் சொல்ல முடியும். One by one by one please.
நோ, அதை கரெக்ட் நீங்க சொல்றீங்க. பட் அந்த டீடைல்ஸ் நான் சொன்னேன், அரசியல் சம்பவ சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் மீதி எங்கள் நம்ம விசாரிச்சுட்டே இருக்கிறோம். பட் எல்லாரும் டீடைல்ஸ் இப்போ சப்போஸ் நான் இப்போ ஷேர் பண்றேன்னா எனக்கு சில பேர் இப்போ பிடிக்க வேண்டி இருக்கு, சில பேர் மேல நமக்கு சந்தேகம் இருக்கு. பட் இந்த கேஸ் விளக்கு பத்தி நீங்க கேட்டனா, அவரு அந்த பாலு சுரேஷ் அவருடைய பொன்னை பாலுவுடைய அண்ணன் அந்த ஜெயில இருக்கும்போது ஒரு சம் சிச்சுவேஷன் நடந்தது. அத எங்கள் நம்ம சரியான விசாரிச்சுட்டே இருக்கிறோம், அதுல என்ன நடந்தது. ஸோ அந்த டீட்டெயில் நம்ம ஃபுல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும். One by one please.
You said Armstrong had some issues in the beginning of his career. Was that political or professional?
See, அந்த ஏன் நான் இதை பத்தி சொல்லிடுறேன், because அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் மட்டும் இல்லை, நம்ம விசாரிக்கும் போது சின்ஸ் it's murder case எல்லாரும் எங்கூர்ல போறோம். அந்த டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு நம்ம ஃபைல்ஸ்ல ரெக்கார்ட்ஸ்ல சில டீட்டெயில்ஸ் இப்போ இல்ல. Earlier he was a history sheeter. அந்த கோர்ட் மூலியமா அந்த history sheet was closed. But அத முன்னாடி ஏதாவது மோட்டிவ் இருந்தானா we are not ruling out any chances. So further investigation will only prove. அதை தான் நான் சொல்றேன். ஸோ என்ன நடந்ததுன்னா I cannot point out to a particular thing. இப்போ நான் அதை பத்தி சொல்ல முடியாது. பட் எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிக்கிறோம்னு சொன்னேன் நான்.
Was Armstrong involved in the murder of Arcot?
See, other it will come out clearly in the investigation. But on the face of it, நீங்க பார்த்தனா you can see that there seems to be some strong angle pointing towards this direction if at all there is a retaliation. So அதை தான் நான் சொல்றேன். பட் இல்ல கம்ப்ளீட் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும். நம்ம நீங்க இந்த கேள்வி கேக்குறீங்கன்னா, சி, இந்த 3 மணி நேரத்துல நம்ம முதல் அக்யூஸ் ஃபீஸ்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும்போது ஒரு நம்ம நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்துட்டோம். நம்ம அடிஷனல் கமிஷனர் மூலியமா மீதி நம்ம சிட்டி போலீஸ்ல நிறைய ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஏற்கனவே வேலை பார்த்திருக்காங்க. நம்ம இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்காங்க, சில சீனியர் ஆபீசர். அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் படிதான் இந்த முதல் அக்யூஸ்ட் மூலியமா நம்ம தேடும் போது so we were able to get them early. அதுல சான்ஸ் சரண்டர் வேண்டு சொல்லியிருக்கீங்க. நமக்கு we know very clearly how எவ்வளவு நம்ம ஆளை வேலை பார்த்திருக்காங்க. பட் இதுல நீங்க கேக்குறீங்கன்னா இந்த பாலு அலியாஸ் பொன்னை பாலு அவர் மேல கிட்டத்தட்ட 4 கேஸ் இருக்கு. அண்ட் then Manivannan மேலே ஒரு கேஸ், திருமலை மேலே 7 கேஸ், திருவெங்கடம் மேலே 4 கேஸ், இந்த மாதிரி எல்லார் மேலே சிலர் பேருக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இருக்கு. ரெண்டு ஒரு ஆளுக்கு மட்டும் அருள் மேலே ஒண்ணுமே இல்லை. பட் அதை இப்போ தேடிட்டு இருக்கிறோம். ஒரு ஆள் சந்தோஷ் இருக்கிறான், அவர் மேலே சித்தூர் மாவட்டத்துல ஆந்திர மாநிலத்துல ஒரு கேஸ் இருக்கு. ஸோ பட் இப்போ டீடைல்ஸ் வாங்கிட்டே இருக்கிறோம். பட் சில பேர் மேலே பழைய கேசஸ் இருக்கு.